அனைத்து மாணவர்களுக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்று ஆறாம் வகுப்பு குடிமையியல் பாடத்தில் பருவம் இரண்டு அலகு இரண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ன உடனே உனக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட உருவாக்கம், இன்னொன்று அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதில் அரசமைப்பு சட்டத்தில் அது எவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ளது, அது எவ்வாறு நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அரசமைப்பு சட்டம் இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு குடும்பத்தில் அம்மா, அப்பா, இரண்டு சகோதரர்கள், யாழினியன், சுடரொளி, ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு சகோதரர்களும் ஒருத்தர் வந்து யாழினியன் வந்து ஆறாம் கிளாஸ் படிக்கிறாரு, இன்னொருத்தர் நாலாம் கிளாஸ் படிக்கிறார். இந்த ஆறாம் கிளாஸ் படிக்கிறவருக்கு மறுநாள் எக்ஸாம். நாலாம் கிளாஸ் படிக்கிறவர் என்ன பண்ணுறாரு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறார். அந்த டிவியில் கார்ட்டூன் படத்தை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ரசிச்சுருக்கிறாரு, கை தட்டுறாரு, சத்தம் போடுறாரு. ஆனால் அவங்களோட அண்ணன் யாழினி என்ன செய்கிறான், எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கான். இது வந்து அவனுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. டிஸ்டர்ப் ஆனோடனே அவங்க அப்பாட்ட வந்து என்ன பண்ணுறாரு, யாழினியன் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு இவன் படம் பார்க்குறதுக்கு எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, சுடரொலிகிட்ட போய், சுடரொலி கொஞ்சம் டிவி சவுண்டை கம்மி பண்ணி பாரு அப்படிங்கிறத சொல்கிறார். உடனே அந்த பையன் சொல்கிறான், எனக்கு சவுண்டாக டிவி பார்க்க உரிமை இல்லையா, அவனுக்கு மட்டும் படிக்கிறதுக்கு உரிமை இருக்கையில் எனக்கு சவுண்டாக டிவி பார்க்கறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறான். உடனே எங்கள் அப்பா சொல்கிறாரு, இல்லை உரிமை இருக்கிறது, யாருக்கு, உனக்கும் உரிமை இருக்கு, அண்ணனுக்கும் உரிமை இருக்கு. உரிமைங்கிறது எல்லாருக்குமே இருக்குது இந்த வீட்டை பொறுத்தளவில். ஆனால் ஒருத்தரோட உரிமை இன்னொருத்தரோட அந்தரங்கத்தை பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உரிமை, நம்ம இதில் பார்க்க போகிறது உரிமைகள் தான், கடமைகள் தான். ஒருத்தரோட உரிமை என்ன செய்யக்கூடாது, மற்றவங்களை பாதிக்க கூடாது அப்படின்னு சொன்னோடனே ஓகே, அப்போ அவனுக்கும் உரிமை உண்டு, சவுண்டை கம்மி பண்ணி பார்க்குறேன்னு அந்த பையன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். அவங்க அம்மா உள்ளே வர்றாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒரு ஃபேமிலி, நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கோம், நாலு பேர் இருக்கோம். அந்த நாலு பேருக்குமே இத்தனை சட்டங்களும் விதிமுறைகளும் தேவைப்படும் போது நம்ம நாடு எவ்வளோ பெரிய நாடு, இந்த நாட்டு மக்களை, ஏன்னா நம்ம நாட்டில் பொ பொறுத்தளவில் அதிகமான மக்கள் என்ன செய்கிறோம், வசிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ம மக்களை பாதுகாக்கிறதுக்கு, சமத்துவமாக நடத்துறதுக்கு என்ன மாதிரி விதிமுறைகளும் வழிமுறைகளும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. இப்போ அவங்க அப்பா சொல்றாரு, ஆமா, நம்ம நாட்டில் பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்களைச் சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு என்ன தேவை? தெளிவான சட்டங்கள் தேவை. அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம். பல மதங்கள் அப்படின்னா நீ என்னன்னு நினைக்கலாம், நம்மளுக்கு இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் இஸ்லாமிய மதம், சமண மதம் இருக்கு, புத்த மதம் இருக்குது, இது எத்தனையோ மதங்கள், பல்வேறுபட்ட மதங்கள் இருக்குது. பல மொழிகள், பல மொழிகள்னா நம்மளுடைய அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகளே எத்தனை இருக்குன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு மொழிகள் மட்டும் கிடையாது, நம்ம நாட்டில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். நம்ம ஊருக்குள்ளே நீ தேடி பார்த்தோன்னா தெரியும், பல்வேறுபட்ட மொழிகளை பேசக்கூடிய மக்களை நீ காணலாம். பல இனங்கள், ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு மாதிரியான இன மக்களை நாம பார்க்க முடியும். ஒரு ஊர்லேயே நீ எடுத்துக்கிட்டா கூட பல இன மக்களை நாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு நாட்டில் நாம இந்த அவங்களெல்லாம் சமத்துவமா நடத்தணும், அவங்கள நிர்வகிக்கணும் அப்படின்னா என்ன தேவை? ஒரு சட்டம் தேவை. அதற்காக உருவாக்கப்பட்டது தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம். இதில் நீங்க பாக்குறீங்க, உடைகள்லேயே பாருங்க, இந்திய கலாச்சார உடைகளை நான் கொடுத்துருக்கிறேன். உடைகளிலேயே எத்தனை சேஞ்சஸ் பாருங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரியான உடைகள் வந்து நாம அணிகின்றோம். பார்த்தீங்கன்னா தெரியும். லாங்குவேஜஸ் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்குது. அதுக்கு அடுத்து பாருங்க, நடனம், கலாச்சாரம், கலை. கலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வித்தியாசமான கலைகள், கலாச்சாரங்களை நம்ம பார்க்குறோம். பண்டிகைகளை பாருங்க, கேரளானா ஓணம், நார்த் இந்தியன்ஸ் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. அடுத்து நாம பொங்கலை ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுறோம். இதை பண்டிகை கொண்டாட்டங்களில் கூட நமக்குள்ள வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் நாம் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக திகழ்கிறோம் என்றால் அதற்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமும் ஒரு காரணம். இப்போ அரசமைப்பு சட்டம் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு இதை பார்ப்போம். ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவது. ஒரு நாட்டிற்கு தேவையான விதிகள் நம்ம சொன்னோம் இல்லையா, வீட்டிலேயே விதிமுறைகள் சொன்னோம் இல்லையா, அதே போல நாட்டிற்கு தேவையான அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவது. இதுல என்னெல்லாம் பொதுவாக அடங்கி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தனி அதாவது நம்மளோட குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளுடைய அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் மற்றும் செயல்பாடுகள் வரையறுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, அரசியலமைப்பு சட்டத்தோடு மட்டும்தான் நம் நாட்டை ஆள முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இதோட ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் முத முத எழுதியிருப்பாங்களே, அது வந்து நம்மளுடைய பாராளுமன்ற நூலகத்துல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பெட்டியில வச்சு பாதுகாப்பா இன்றளவுக்கும் வச்சிருக்கிறாங்க. இதுல நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தோட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உலகத்திலேயே மிக நீளமான ஒரு அரசியலமைப்பு சட்டம். இது நம்ம சட்டத்தோட சிறப்பு. அடுத்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து எவ்வாறு உருவாக்கம் பெற்றது? இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவரோட தலைமையில அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை தலைவராக கொண்டு அரசியல் நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் நிர்ணய மன்றத்துல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதுல முக்கிய உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், டாக்டர் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு ஆகியோர் இந்த முன்னூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள்ல இவங்களும் இடம்பெற்றிருந்தாங்க. இதுல ஒண்ணு என்ன சிறப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயே இந்த மன்றத்துல பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர். இதுல ரெண்டு முக்கிய உறுப்பினர்கள் நம்ம விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு பார்த்தோம் இல்லையா? பதினைந்து பேர் இதை போல இடம்பெற்றிருந்தார்கள். அதுக்கப்புறம் இந்த அரசியல் சட்ட நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்டவுடன் என்ன பண்றாங்கன்னா ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழு, அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்படுது. எட்டு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு. இதுல தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா B R Ambedkar. B R Ambedkar அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன என்ன ஞாபகம் வரும்னா சட்ட வரைவு குழு. இவர் வந்து சட்டத்தை உருவாக்கிய மிக முக்கியமான வடிவமைப்பாளர், முதன்மை வடிவமைப்பாளர் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்தவரையில டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து முதன்மை வடிவமைப்பாளர். இன்னொன்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு அவரை அழைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அம்பேத்கரோட பணி வந்து அதுல முக்கியமா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் வந்து பி என் ராவ் அவரை வந்து சட்ட ஆலோசகரா நியமிக்கிறாங்க. பி ஆர் அம்பேத்கர், அதுக்கப்புறம் பி என் ராவ் இவர் வந்து சட்ட ஆலோசகராக நியமிக்கப்படுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா K N Gopalaswami, K M Munshi, Mohammad Saadulla, P L Mitre, N Madhavarao, T T Khaitan என்ற சட்ட வல்லுநர்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்காங்க. எட்டு பேர் கொண்ட சட்ட வல்லுநர் குழு. இந்த சட்ட வல்லுநர் குழு தான் அடுத்து சட்டங்களை வந்து வடிவமைக்குது. அதுக்கு அடுத்து அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவான போது அதில் எத்தனை உறுப்புகள் இருந்துச்சு, பகுதிகள் இருந்துச்சு, அட்டவணைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்புகள் வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள் இதில் இருந்துச்சு. பகுதிகள் இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்துச்சு. அட்டவணைகள் வந்து எட்டு.
எப்போ நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் கொண்ட அரசியலமைப்பு சட்டமா உருவாச்சு. அடுத்து ஆனா இப்போ பாத்தீங்கன்னா உறுப்புகள் வந்து நானூற்றி நாற்பத்தி எட்டு, பகுதிகள் இருபத்தி ஐந்து, அட்டவணைகள் பனிரெண்டு. பார்த்துக்கோங்க, அதுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் நிறைய சரத்துக்களை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். அதனால தற்போது அந்த உறுப்புகள் வந்து பகுதிகள், அட்டவணைகள் எல்லாமே கூடிடுச்சு. இன்றைய நிலவரப்படினா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு முறை நம்ம சட்டங்களை திருத்தி இருக்கிறோம். எத்தனை? நூற்றி ஒரு முறை நம்மளுடைய சட்டங்கள் திருத்தப்பட்டுள்ளது. சட்ட வரைவுக்குழு முதல் முதலில் கூட்டம் நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. ஃபர்ஸ்ட் கூட்டத்திலே என்ன பண்றாங்கன்னா எழுதுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டம் எழுதும் வேலை ஆரம்பிக்கப்பட்ட நாளும் எதுதான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. சரி, இதுல சட்டம் உடனே எழுதிட முடியுமா? இல்ல, அவங்களாவும் எழுதுறாங்க. இருந்தாலும் முன்னுதாரணமாக ஒரு அறுபது நாடுகளின் சட்டங்களை வாசிக்கிறாங்க. அந்த வாசிச்சு அதுல சிறப்பானவற்றை நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டங்களாக எழுதுறாங்க. அறுபது நாடுகளுடைய சட்டங்கள் வாசிக்கப்படுது. இதுல முக்கியமா நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ். இல்ல நம்ம அமெரிக்கா அப்படின்னா அடிப்படை உரிமைகள் யார்கிட்ட இருந்து நம்ம அமெரிக்காவில இருந்து எடுத்துக்கிட்டோம். அன்றைய சோவியத் ரஷ்யாவில இருந்து அடிப்படை கடமைகளை நாம் என்ன செஞ்சிரோம், பெற்றுக்கொண்டோம். இதை மாதிரி அறுபது நாடுகளின் சட்டங்கள் வாசிக்கப்பட்டு நம்மளுடைய சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தை இறுதி செய்வதற்கு முன்பு ரெண்டாயிரம் முறை திருத்தினாங்களாம். இந்த சட்டம் எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த டிராப்டை வந்து ஃபைனல் பண்றதுக்கு முன்னாடி இரண்டாயிரம் முறை என்ன பண்ணாங்க, திருத்தங்கள் செய்ததா சொல்லப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையா எழுதி முடிக்கிறதுக்கு இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அந்த பதினேழு ரெண்டு வருஷம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு முழுமையான சட்டம் ரெடி ஆயிடுச்சு, தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இதுல வந்து இந்த நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஏன் இதை அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, அடுத்து நம்ம குடியரசு தினம்னு ஒண்டா ஒன்று கொண்டாடுவோம். அதனால இந்த டைமை ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க குடியரசு தினத்துக்கு, ஏற்றுக்கொ சட்டத்தை ஏற்றுக்கொண்டதை அறிவிக்கப்பட்டதுக்கு ஏன் டைம் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக இதை அழுத்தி சொல்றோம்.
இதுல அப்போவே வந்து அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பிற்கு எவ்வளவு செலவானது? அறுபத்தி நான்கு லட்சங்கள் செலவு செய்யப்பட்டது. இப்போ வந்து நம்ம ஃபைனல் பண்ணியாச்சு, அதை நடைமுறைப்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல நடைமுறைப்படுத்துறாங்க. ஏன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல முடிச்சதை ஏன் ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டம் மாநாடு, அதுல வந்து சுயராஜ்யம், பூரண சுயராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து அதுல ஒரு பெரிய முழக்கமா இருந்துச்சு. அதுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய சுதந்திர நாள் அப்படின்னு முடிவு பண்றாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதே போல என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுல அந்த நாளை சுதந்திர நாளா என்ன பண்றாங்க, கொண்டாடுறாங்க. அந்த நாளை சுதந்திர நாள். அன்னைக்கே நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு தானே. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுலேயே சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. அதனாலதான் அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்காக வெயிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அன்றைய தினம்தான் நம்ம என்ன தினமாக கொண்டாடுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை அரசியல் கொள்கைகளின் வரையறைகள், கொள்கைகளோட வரையறைகள், என்னென்ன கொள்கைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்ற வரையறைகள், கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரங்கள் போன்றவற்றின் விளக்கங்கள் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனங்களின் கடமைகள், பாராளுமன்றம், சட்டமன்றம், அரசு சார்ந்த நிறுவனங்களின் கடமைகள் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அது போக குடிமக்களின் அடிப்படை கடமைகள் மற்றும் உரிமைகளை பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல முக்கியமானது அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா முகப்புரை. முகப்புரைங்கிறது என்ன என்ன அப்படின்னா ஒரு முன்னுரை, அறிமுக உரைன்னு இருக்கும் இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரையே முகப்புரை. இதுல ஒரு முக்கியமான வேர்டிங்ஸ் இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. இந்தியா வந்து இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த இதுலயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தற்செயல் உரிமை, சமத்துவ உரிமையை உறுதி செய்ய வேண்டும், சகோதரத்துவத்தை வலியுறுத்துவதாக இந்த முகப்புரை வந்து அமைந்துள்ளது. இல்லை இறையாண்மை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இறையாண்மைனா என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு நாட்டோட உச்சநிலை அதிகாரம், அதுதான் இறையாண்மை. ஏன்னா அந்த நாட்டோட உச்சநிலை அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? நம்மளுடைய குடிமக்களிடம் உள்ளது. அதுதான் இறையாண்மை பொருந்திய நாடு. இறையாண்மைனா முழு அதிகாரமும் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு. அந்த முழு அதிகாரம் எப்படி மக்கள்கிட்ட இருக்குன்னு யோசிச்சிங்க அப்படின்னா, நாம ஓ எம்எல்ஏ எம்பிலாம் இருக்காங்க இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணுறோம்? எம்பியை எலெக்ட் பண்ணுறோம். அப்புறம் சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ணுறோம்? எம்எல்ஏவை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அவங்கள தேர்ந்தெடுக்கிறது யாரு? நம்மளுடைய மக்கள். அவர்கள் யாரு? அவர்கள் வந்து நம்மளுடைய ஒரு பிரதிநிதி. நம்மளுடைய பிரதிநிதியாக தான் என்ன பண்ணுறோம்? அவங்கள செலக்ட் பண்ணி எலெக்ட் பண்ணி என்ன பண்ணுறோம்? நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறோம். அந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்தின் வழியே தான் நாம் ஆளப்படுகிறோம். புரியுதா? அதுக்கடுத்து மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மைன்னா என்னன்னா, மதச்சார்பின்மை என்பது மக்கள் தங்கள் விருப்பப்படி வெவ்வேறு இறை மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க அனுமதிக்கும் சட்டம். அதாவது மக்கள் வந்து தங்கள் விருப்பப்படி எந்த கடவுளனாலும் கும்பிட்டுக்கலாம், அப்புறம் வந்து எந்த மதத்தினாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம், நம்பிக்கை கொண்டவராக இருக்கலாம். எல்லா மதத்துக்கும் நம்பிக்கை கொண்டவர்களாக நம்ம இருக்கலாம். எல்லா கடவுளையும் கும்பிடுவர்களாக இல்லை, நான் இல்லை எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னா நீ எதை வேணாலும் செஞ்சுக்கலாங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கும் சட்டம் தான் எது? மதச்சார்பின்மை. இதுல என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரசாங்கத்திற்குன்னு பிரைவேட்டா எந்த மதமும் கிடையாது, மதத்தை சார்ந்தது கிடையாது, எந்த மதத்தையும் அது ஆதரிக்காது. எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டாம், பாகிஸ்தான் அப்படின்னா அது என்னது? இஸ்லாமிய மதம். அந்த நாட்டில் இஸ்லாமிய மதம் இருக்கும், அதுதான் அவங்களுடைய அரசின் மதம். நம்ம அரசுக்குன்னு தனியாக எந்த மதமும் கிடையாது, எல்லா மதமும் ஒன்றே. அடுத்து பார்க்க போறோம் எது? அடிப்படை உரிமைகளை பத்தி பார்க்க போறோம். அதனால சொல்றேன், ஒருவரது உரிமை மற்றவரது அந்தரங்கத்தை கண்டிப்பாக பாதிக்க கூடாது. இல்ல அடுத்து பார்க்குறோம் அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள்னா ஆறு உரிமைகள். எல்லாரும் டக்குன்னு கேட்டவுடனே ஏழு உரிமைகள் சொல்லுவாங்க. ஏழு கிடையாது, ஏன்னா சொத்துரிமை வந்து இதுல இருந்து நீக்கப்பட்டதன் காரணமாக இப்போ ஆறு உரிமைகள் தான் இருக்குது. சமத்துவ உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஃபர்ஸ்ட்ல சம உரிமை. முதல் உரிமை என்னது? சம உரிமை. சம உரிமையில ஃபர்ஸ்ட் சரத்தை என்ன சொல்லுதுன்னா, சரத்து பதினாலு என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவரும் சமமான பாதுகாப்பு. சட்டத்து முன்னாடி ச மதம், ஜாதி, இனம் எதுவுமே கிடையாது, எல்லோருமே சமம்தான், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் எதுவும் கிடையாது, அனைவரும் சமம் அப்படிங்கிறத இந்த சரத்து வந்து நமக்கு சொல்லுது. அடுத்த சரத்து பார்த்தீங்கன்னா, ஜாதி, சமய, இன, பால், பிறப்பிட வேறுபாடுகளினால் பாரபட்சம் காட்டக்கூடாது. எந்த அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து எந்த சமயத்தையோ எந்த சாதிக்கோ எந்த இனத்துக்கோ தனியான சிறப்பு அந்தஸ்தை வழங்கவில்லை அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லுது.
அடுத்து அரசு வேலைகளில் சம வாய்ப்பு. இதுலயும் பார்த்தீங்கன்னா அரசு நடத்தும் நிறுவனங்களில் மக்களுக்கு சம வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதுலையும் ஜாதி, சமயம், இனம், பால், பிறப்பிடம், உறைவிடம் எந்த சம்பந்தமும் கிடையாது. எல்லோருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அடுத்து சரத்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு. இந்த தீண்டாமை ஒழிப்பு அப்படிங்கிறது மத அடிப்படையிலேயோ ஜாதி அடிப்படையிலேயோ இன அடிப்படையிலேயோ யாருக்கும் எங்கேயும் நுழைய, அதாவது பொது இடங்களில் நுழைய தடை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா பொது இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு இடங்கள், உணவு, ஹோட்டல்ஸ், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் கோயில், பொதுவான கோயில்கள், அப்படி அந்த இடங்கள்ல வந்து நுழைய தடை செய்ய கூடாது. அப்புறம் வந்து சுதந்திரமாக செயல்படும் உரிமை. இது வந்து சரத்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை இந்த சுதந்திரமாக செயல்படும் உரிமை பற்றி தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து குற்றங்களுக்கு தண்டனை அளிப்பது, அப்புறம் நம்மளுடைய தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் உயிருக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சரத்து, ஆரம்ப கல்வி கற்பதற்கான உரிமை, குறித்த சில நேரங்களில் கைது செய்யப்படுவது, காவலில் வைத்தல், இதை பற்றியான உரிமைகள்லாம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது உரிமை சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பொதுவாக சுரண்டலுக்கு எதிரான உரிமைனா ஒரு மனுஷனை வியாபார பொருளா கருதக்கூடாது. இதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா என்ன எடுத்துக்கலாம்னா கொத்தடிமைகள். கொத்தடிமைகள் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு, அந்த கடனுக்காக போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட காலம் ஃபுல்லா வேலை செய்வாங்க. அதை மாதிரி உள்ளதான் கொத்தடிமைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மனுஷங்களை என்ன செய்ய முடியாது, இவங்களை வச்சுக்கோங்க, இவங்களை வச்சுட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க முடியாது. வியாபார பொருள் அல்ல, விற்பது இதுல தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து வந்து அவங்கள கட்டாயப்படுத்தி வேலை வாங்குதலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை உரிமை சுரண்டலுக்கு எதிரான உரிமையில. அடுத்து வந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான வேலைகளில் அமர்த்துவது சட்டப்படி குற்றம். இதுல வந்து சொல்லியிருப்பீங்க, அதாவது குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை குழந்தை தொழிலாளர் சட்ட தடை சட்டத்துல எப்படி பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை யாரையும் நாம வேலைக்கு அமர்த்துதல் கூடாது. அடுத்து சமய சுதந்திர உரிமை அல்லது சுதந்திர சமய உரிமை அப்படின்னு சொல்றோம். சரத்து இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு வரை இந்த சரத்துக்கள் சொல்லுது. இதுல வந்து அந்த சமய சுதந்திரனாலே அந்த டாபிக்லே இருக்குது. நீ இஷ்டப்பட்ட சமயத்தை நாம என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணலாம். அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஐந்தாவது உரிமை கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா சிறுபான்மையின மக்கள் அவங்களுடைய மொழி, அவங்களுடைய எழுத்து வடிவம் மற்றும் கலாச்சாரங்களை பாதுகாக்கும் உரிமை. சிறுபான்மையினர் மக்கள்னா ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இதுல வந்து அதிக அடிப்படையில் சில சிறுபான்மையின் மக்கள் அப்படின்னு கொஞ்சம் பட்டியல் இருக்கும். அவர்களுடைய மொழி, எழுத்து வடிவம், கலாச்சாரங்களை பாதுகாக்க உருவான சட்டம் தான் இந்த சட்டம். அடுத்து வந்து சிறுபான்மையின மக்கள் வந்து அவங்களுக்காக ஒரு கல்வி நிறுவனங்களை என்ன செஞ்சுக்கிடலாம், உருவாக்கி கொள்ளும் உரிமை. அவர்களாவே கல்வி நிறுவனத்தை உருவாக்கி நிர்வகிக்கலாம் அப்படிங்கிற சட்டம் இந்த சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தி நிர்வகிக்கும் உரிமை சட்டம். அடுத்து ஆறாவது உரிமை. ஆறாவது உரிமையில என்ன சொல்லியிருக்குன்னா சட்ட தீர்வு பெறும் உரிமை. சட்ட தீர்வு பெறும் உரிமைனா என்னன்னா சட்டத்தின் மூலம் தீர்வு பெறும் உரிமை, அரசியலமைப்பு வாயிலாக சட்டத்தின் மூலம் தீர்வு பெறும் உரிமை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் ஆறு. அடிப்படை உரிமைகள் போலவே அடிப்படை கடமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் கடமை அப்படின்னா தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது. இப்போ தேசிய கொடிக்குன்னு ஒரு தனி சட்டமே இருக்கு, எப்படி தேசிய கொடியை நாம் கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. தேசிய கொடியை இரவில் என்ன செய்யக்கூடாது, பறக்க விட கூடாது. தேசிய கொடியை இரவில் பற பறக்க விடக்கூடாது. இன்னொன்று வந்து சூரிய உதயத்திற்கு அப்புறம்தான் தேசிய கொடியை ஏற்றணும். தேசிய கொடியை சூரிய உதயத்திற்கு பின்பே ஏற்ற வேண்டும். இரவில் பறக்க விடக்கூடாது. வெளுத்து போன கொடி, கிழிஞ்சு போன கொடி அப்படின்னா அந்த கொடியை நாம் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்த கூடாது. தேசிய கொடியை தண்ணீரில் படும்படியோ இல்லை தரையில் படும்படியோ மண்ணில் படும்படியோ நாம் என்ன செய்யக்கூடாது, அதை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா கைத்தறி துணி, பட்டு இல்லைன்னா பருத்தி நூலாலான கையால் நெய்யப்பட்ட துணியை தான் நாம் என்ன செய்யணும், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது இதை இதை மீறினா நம்ம மேல என்ன செய்யலாம், சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு சட்டம், தேசிய கொடிக்காக சட்டம் சொல்லுது. தேசிய கீதத்தை மதித்து நடப்பது. தேசிய கீதம் பாடையில என்ன பண்ணணும், எல்லாரும் அட்டென்ஷன், அசையாமல் நிற்பது. அந்த அசையால் நிற்பதை வந்து நாம அதை பிரேக் பண்ணா கூட அதுதான் என்னது, நாம அதை மீறி நடக்கிறோம், கடமையை நம்மளுடைய கடமையை சரியா செய்யலை அப்படின்னு அர்த்தம். ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் நம்ம அதை பாடலைன்னா கூட நம்மளுடைய கடமையை நாம் சரியாக செய்யவில்லை அப்படின்னு தான் இதுல அர்த்தம். அடுத்த ரெண்டாவது கடமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது. அரசியல் சட்டம் இருந்தா போதாது, அதை என்ன செய்யணும், நாம் மதித்து பேண வேண்டும். அதை வந்து சில சமயம் இந்த சட்டங்களை பிரேக் பண்றோம் இல்லையா, அதுதான் நம் கடமையை மீறும் செயல். மூன்றாவது, சுதந்திரத்திற்காக போராடிய நம்மளுடைய நம்மளுடைய தலைவர்களை, தியாகிகளை பின்பற்றி நடப்பது. நம்ம சொல்ல காந்திஜி அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும், அகிம்சை. அப்போ அகிம்சையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்.
நான்காவது, நாட்டை பாதுகாப்பது. நாட்டை பாதுகா இராணுவ வீரர்கள் மட்டும் நாட்டை பாதுகாப்பதில்லை, ஒவ்வொரு குடிமகனுக்கும் என்ன கடமை இருக்குது? நம்மளுடைய இந்திய நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. அது நம்மளுடைய மூன்றாவது கடமை, நான்காவது கடமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து நாட்டிற்கு தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது. நம்ம நாட்டுக்கு எப்போல்லாம் நெருக்கடி நிலையோ இல்லை தேவை அப்படின்னு ஒரு வரையில நாம எல்லாருமே என்ன செய்யணும், சர்வீஸ் பண்ண ரெடியா இருக்கணும் அப்படிங்கிறத இது சொல்லுது. அடுத்து ஜாதி, மத, மொழி, இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் பழக வேண்டும்ங்கிறது நம்மளுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று. அடுத்து நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது. இந்தியாவை பொறுத்தவரையில பழம்பெரும் நாடு, அதோட பாரம்பரியத்தை காப்பாத்துறதும் நம்மளுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று. அடுத்து நம்மளுடைய காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது. இது வந்து இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, வன விலங்குகளை வேட்டையாடுதல், சித்திரவதை செய்தல், அதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதுதான் அடிப்படை கடமைகளிலிருந்து மீறும் செயல். நம்மளுடைய சட்டத்திலேயே சொல்லியிருக்க அடிப்படை கட கடமைகளில் வன விலங்குகளை நாம் பாதுகாக்க வேண்டும், காடுகளை பாதுகாக்க வேண்டும். காடுகளில் தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, போய் மரம் வெட்டுறது, இதெல்லாம் வந்து அடிப்படை கடமையை நாம மீறுற செயல். ஏரிகள், நதிகளை ஆக்கிரமிக்க கூடாது, ஆக்கிரமிக்க கூடாது. அப்படி ஆக்கிரமிச்சாலும் அது அடிப்படை கடமையை நம்ம மீறும் செயல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது. இது கூட நம்மளுடைய அடிப்படை மனிதாபிமானம். மனிதாபிமானம் கூட நம்மளுடைய அடிப்படை க கடமை தான். சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது நம்மளுடைய அடிப்படை கடமை. அடுத்து வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது. அரசாங்க சொத்துக்களை நாம் எல்லோரும் என்ன செய்யணும், நம்மளுடைய சொத்துக்கள், பொது சொத்துக்களை நம்மளுடைய சொத்துக்கள் மாதிரி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதும் அடிப்படையில் கடமையில் கொடுக்கப்பட்டுள்ள ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமானது, குழந்தைகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் நமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை ஆறு முதல் பதினாறு வயதுக்குள் தருவது. பெற்றோர் அல்லது பெ அந்த குழந்தையை வளர்ப்பவர் யாராக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு கண்டிப்பா அந்த ஆறு வயசு முதல் கல்வி கற்றுத்தர, அதாவது ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கணும். இது அடிப்படை கடமைகளில் ஒன்றாக கொடுக்கப்பட்டது. இதுல ஒரே ஒரு அடிப்படை உரிமைக்கும் அடிப்படை கடமைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது, அந்த சட்டங்கள் மீறப்படும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி அதன் மூலம் தீர்வு காணலாம். ஆனா அடிப்படை கடமைகள் மீறப்படும் போது நீதிமன்றம் வாயிலாக நிலைநாட்ட முடியாது. ஆனாலும் ஒரு வழி இருக்குது, பாராளுமன்றத்தின் மூலம் தேவையான சட்டங்களை இயற்றி என்ன செய்யலாம், கடமை மீறலை சரி செய்து கொள்ளலாம். அடுத்து வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னா நம்மளுடைய அரசு சட்டம் இயற்றும் போதும், நம்முடைய அரசாங்கம் இருக்கு இல்லையா, அந்த அரசாங்கம் வந்து சட்டம் இயற்றும் பொழுதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ளக்கூடிய வழிகாட்டல்கள் மட்டும்தான். வழிகாட்டு நெறிமுறைகள்ங்கிறது வந்து நம்மளுடைய அரசாங்கம் ஏதாவது சட்டம் புதுசாக ஏற்ற போறாங்க, ஏதாவது செய்ய போறாங்கன்னா அந்த வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். கண்டிப்பா இதை கட்டாயம் கிடையாது, ஆனா கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். அந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. இது கட்டாயம் அல்ல, கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. அடுத்து வந்து ஓட்டுரிமை. ஓட்டுரிமை என்பது நமக்கு தெரியும், பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் ஓட்டளிக்கும் உரிமை உண்டு. பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் ஓட்டளிக்க உரிமை உண்டு. இந்த உரிமையை வந்து அவங்க பெறுவதற்கு ஜாதியோ மதமோ பாலினமோ பொருளாதார நிலையோ எதுவுமே தடை கிடையாது. யாரா வேணாலும் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு இந்திய குடிமகனாக இருக்கணும். பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமகனா இருந்தா போதும், அவங்களுக்கு ஓட்டுரிமை உண்டு. இந்த பாடத்தை பொறுத்தளவில் இந்த நம்மளுடைய அரசியலமைப்போட சிறப்பு தன்மைகள் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நாம் அடுத்த பாட வேளையில் சந்திப்போம். நன்றி.